வடமாடு திருவிழாவிலே உட்காருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சேர்ந்த சரவணவேல் அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு வென்றே ஒரே நோக்கத்தோடு முறையூர் என்னம்மா சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டியை சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு அனைத்து மாடுகளுக்கும் அண்ணாவளை சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் உயர்திரு பி.எஸ். இளையராஜா அவர்கள், சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் விசாலி கண்ணன் அவர்கள், குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் பாலாஜி கட்டத்தின் உரிமையாளர் மனோ அவர்கள், பூக்களை பாண்டியவர்கள் மாலை பூமாலை வேஷ்டி துண்டு அன்பளிப்பு வைத்தா சோபு அவர்கள் கண்டவராக பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறார். சேர் விசால் கண்ணன். தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காலை. தம்பி பார்த்து நிதானமா அவசரப்படாதீங்க. அந்த காலை கட்டாயம் பிடித்து முன்னேறும் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மூத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, சார்பணி சார்பாக மிக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு முறையூர் என்னம்மா சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டியை சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சூழ்நிலையான்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மாணிக்கம் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் உள்ளவர் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருப்ப. திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க. அடுத்த சொல்லுங்க.
பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மூத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம், நகர திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் சார்பு அணிகள் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு தலைமை ஏற்று தாங்கி நடத்திட இன்னும் சிறிது நேரத்திலே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமாகிய அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் பிகாம் அவர்களும் முன்னாள் அமைச்சர் இலக்கிய தென்றல் அண்ணன் மு. தென்னவன் எம்எல்ஏ அவர்களும் வருகை தந்து சிறப்பு செய்ய உள்ளார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டியை சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த மாவட்ட இளைஞருடைய அமைப்பாளர் உயர் திரு செந்தில்குமார் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் நாகலை சேர்ந்த உயர் திரு செந்தில்குமார் அவர்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு அழைப்பு ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி அழகுசாமி மாட்டினுடைய உரிமையாளர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்தது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் உயர் திரு பசீர் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலையில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு நாளை சேர்ந்த செந்தில் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
தமிழகத்தினுடைய
காரைக்குடி நடராஜன் உரிமையாளர் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்.
முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு விழாவை முன்னிட்டு
தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய அமைப்பாளர் உயர் திரு சசிவர்மன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது உயர்ந்த அழைப்புகளையும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பன்னீர் முகமது அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கழிக்கிறார். அடுத்ததில் சிறப்பித்த விருதுகள் மனோகரனுக்கு பொன்னாடை பற்றி கழிக்கிறார். தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்டத்தினுடைய துணை அமைப்பாளர் உயர்ந்த அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கழிக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு எப்ப கேட்கிறீங்க? பரிசு தம்பி ஒண்ணு அவசரம், நிதானமா போக்கு, நிதானமா விளையாடுங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். கண்டவராயன்பட்டி சென்ற உயர்ந்த சுப்பு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கழிப்பீர்கள். உயர்ந்த காளிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கழிப்பீர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது கல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சோழனையான்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மாணிக்கம் அவரது காலை வாடிவாசல் அருகாமையில் உள்ளவாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
கிளியார்பட்டி சேர்ந்த உயர்ந்த சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கழிப்பீர்கள்.
திருப்பத்தூர் அச்சுவேட்டை ஐயனார் கோயில் வீரர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்துருங்க, அந்த சொல்லுங்க.
நகர இளைஞர்களுடைய துணை அமைப்பாளர் உயர்ந்த அப்தாகிரவர்களுக்கு பொன்னாடை பற்றி கழிப்பீர்கள். நகர இளைஞர்களுடைய துணை அமைப்பாளர் உயர்ந்த அப்தாகிரவர்களுக்கு பொன்னாடை பற்றி கழிப்பீர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை எல்லாம் அத்தி போச்சு, எல்லாம் அத்தி போச்சு. பரிசுத்தை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு எங்களுக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு மாடுபிடி வீரர்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளபடியே இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமையணும்னா மைக் செட் நல்லா இருக்கணும். அந்த மைக் செட்டுக்காரனுக்கு எங்கள் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயனார் ஆடியோ நிறுவனத்தாருக்கு வர்ணனையாளர் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. விசாரி கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கழிப்பீர்கள்.
ஏங்க பாப்பா, எல்லாம் ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நகரத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் உயர் திரு மனோகரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
ஏங்க பாத்துக்கலாம். அடுத்த மாடு.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சூழ்நிலையாப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மாணிக்கம் அவர்கள் காலை வாடிவாசல் அருகாமையில் உள்ளவர் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் அஞ்சுகட்டு ஐயனார் வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தம்பி கோபிக்கிறாரு. மேடையில் இருக்கிற சின்ன பையங்களாம் கொஞ்சம் இறங்கிக்கலாம். விழா கமிட்டியுடைய அன்பான வேண்டுகோள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா கலைஞரை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேவகோட்டையினுடைய நகரத்தினுடைய செயலாளர் எதிர்கால பாலா அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு முன்னாள் நகரத்தினுடைய இன்னாள் நகரத்தினுடைய செயலாளர், முன்னாள் நகர்மன்றத்தினுடைய தலைவர் அந்த பாலா அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மூத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மூன்றாவது ஒரு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து வந்ததை அதே சிவகங்கை மாவட்டம் முறையூர் இனம சார்பாக விடாதம்பட்டியை சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். வடமாடு மாதிரி தெரியல, அமைதியா இருங்க. எங்க பார்த்தோம்? ஏதாவது ஜோரா ஒரு லட்சத்துக்கு கேட்டுங்க பாப்பா. ஜோரா ஒரு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க. என்ன அமைதியா இருங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மூத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, சார்பு அணிகள் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு தொகை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்று கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி சேர்ந்த நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனைத்து மாநில உரிமையாளர்களுக்கும் அண்டாவளி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் உயர்திரு பி எஸ். இளையராஜா அவர்களுக்கும், சேர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு விசாரி கண்ணன் அவர்களுக்கும், குத்துவிளக்குகள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாலாஜி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் மனோ அவர்களுக்கும், அன்னைக்கு வாங்க, வந்துருங்க. பூமாலை அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற உயர்திரு பூங்கடை பாண்டி அவர்களுக்கும், வேஷ்டி துண்டு மாலை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒய்கா சோம்பு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மூணாவது சுற்று.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சோழயாப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் அச்சுக்கோட்டை ஐயனார் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சோழயாப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் அச்சுக்கட்டு ஐயனார் வாங்கப்போ.
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தங்கராஜன் காரைக்குடி கேடி பாலாஜி அவர்கள் கிருஷ்ணா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாகனேரி கண்ணன் நினைவுள்ளார். தயார்படுத்திக் கொள்வார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு? கொஞ்ச நேரம் இருங்க, 5 நிமிஷம். அப்புறம் பேசலாம், அப்புறம் பேசலாம். வீரர்களே, நேரங்கள் நெருங்கி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். வேகமா பார்க்கலாம். பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மூத்த அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு, தம்பி இங்க வா. மூத்த அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, சார்பு அணிகள் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சேர்ந்த சரவணவேல் அவரது காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசுத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், எடுத்து செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கக்கூடிய மாட்டெடுக்கிறது.